வணக்கம். எப்போ ஊருக்கு போனாலும் சிகப்பு கம்பள வரவேற்பு தான். இந்த முறை சற்று வித்தியாசமாக வழியெங்கும் பூத்தூவி வரவேற்றது இயற்கை. இது என்ன பூவாக இருக்கும்? மாமரமும் இல்லை, தென்னை பூக்கள் இன்னும் சற்று பெரிதாக இருக்கும். என்ன பூவென்று விசாரித்தால் உதியன் பூவென்றார்கள். நிமிர்ந்து பார்த்தால் ஒரு இலை கூட இல்லை. மரம் மொத்தமும் பூ மட்டுமே இருந்தது. உதி பெருத்து உத்திரத்திற்கு ஆகாது, ஒன்றிற்கும் ஆகாது ஒதியன், இது இதற்கு ஒத்து வராது, உதி எதற்கும் உதவாது என்றெல்லாம் பழமொழி சொல்வார்கள். அதே வாய்மொழியில் மீண்டும் பழமொழி சொல்வார்கள், சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்று. உதி, ஒதி, ஒடியன், ஒதிய, ஒடை, உலவை என இதற்கு பல பெயர்கள். ஆங்கிலத்தில் Indian ash tree என்பார்கள். அதிவேகமாக வளர்ந்து நிழல் தரும் மரங்களில் உதியும் ஒன்று. பராமரிப்பில்லாமலேயே செழித்து வளரும். குச்சியை ஒடித்து வைத்தாலே வளரும். அதனால் திருமணச் சடங்குகளில் மூங்கில் குச்சியுடன் ஒதியன் குச்சியை சேர்த்து வைத்து சடங்கு செய்வார்கள். மணமக்களை பெற்றோரிடமிருந்து எடுத்து மாற்றான் தோட்டத்தில் நட்டாலும் செழிப்பாக இருப்பார்கள் என்று பொருள். உதிர்ந்த பிறகும் கூட தரையில் விழாமல் சிலந்தி வலையில் சிக்கி அந்தரத்தில் தொங்குகின்றன இந்த அழகான பூக்கள். தீக்குச்சி, மரச்சட்டம், கனமில்லாத உலக்கை, ஏர், வண்டி சக்கரம், பல்குத்தும் குச்சி, தூரிகை கட்டை, ஸ்லேட் சட்டம் என இன்னும் பல்வேறு வகைகளில் இந்த மரம் பயன்படுகிறது. இந்த மரத்திலிருந்து வடியும் பிசின்தான் ஜிங்ஜாங் கோந்து. இதை வைத்து காகித அச்சு, வார்னிஷ், my, துணி அச்சு என பல்வேறு விதத்தில் பயன்படுத்துகிறார்கள். ஆடு மாடுகளுக்கு உணவாகும் இதன் இலைகள். இதன் பூக்கள் காயாக மாறியதும் குருவிகளுக்கு உணவாகும். கோடையில் இது உதிர்க்கும் இலைகள் மண்ணில் விழுவதால் நிலம் உயிர்கரிமத்தை உருவாக்கிக் கொள்கிறது. அதனால் வறண்ட நிலமும் நீர் நிறைந்த நிலமாக மாறும். உயிர்களால் மழை வருவதில்லை, உயிர்களுக்காக மரங்களால் மண்ணில் மழை பொழிகிறது. வறண்ட நிலமும் பசுமையாக, வாடிய பயிர்களும் புத்துயிர் பெற வாசம் வீசும் வசந்தகால பூக்களுக்காக நானும் மழையை எதிர்பார்த்து மரமில்லா ஊரில் நெடுநாட்களாக ஆவலுடன் காத்திருக்கிறோம். நன்றி.